Hi friends, welcome to my channel three sixty five study series. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா Indian polity, அதாவது இந்திய ஆட்சியலில் ஒரு முக்கியமான டாப்பிக்கான லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா, அதை பற்றி தான் இன்றைக்கான கிளாஸில் பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கம் மற்றும் அதோட சிறப்பியல்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல்ல அரசியலமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு நாட்டோட நிர்வாகம் இருக்கு இல்லையா, அந்த நிர்வாகம் பொதுவாக எந்த அடிப்படை கொள்கைகளை சார்ந்து இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு அடிப்படையான சட்டம் தான் இந்த அரசியலமைப்பு. அதாவது ஒரு நாட்டோட நிர்வாகம் எந்த அடிப்படை கொள்கைகளை வந்து பேஸ் பண்ணி இருக்குது அப்படிங்கிறத கூடிய சொல்லக்கூடிய ஒரு அடிப்படை சட்டம் தான் இந்த அரசியல் அமைப்பு. இந்த அரசியல் அமைப்பு அப்படிங்கிற வார்த்தை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே உருவாச்சுன்னா யூஎஸ்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தான் இந்த அரசியலமைப்புங்கிற வார்த்தை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக கொண்டு வராங்க. இந்த அரசியலமைப்பு அப்படிங்கிறது என்ன, ஏன் அவசியம் ஒரு நாட்டுக்கு அரசியலமைப்பு அப்படிங்கிறது ஏன் அவசியம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மொழிகள், மதங்கள், இனம் இதை பேஸ் பண்ணி நிறைய பிரிவுகள் இருக்குது. அப்படி இருக்கும்போதும் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொருத்தர் தங்களோட உணவு, உடை, இருப்பிடம் இந்த மாதிரி பல காரணங்களுக்காக இன்னொரு மனிதர்களை சார்ந்து வாழ வேண்டியது இருக்கு. இப்படி பண்பாடு வேற்றுமையுடைய நாட்டில் மக்களை வந்துட்டு ஒரு ஒருமைப்பாடாக நடத்துறதுக்கு சில அடிப்படை விதிகள்லாம் தேவைப்படுது. அதுக்காக இந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த அரசியல் அமைப்பு. மத்திய சட்டமன்றம் தான் அரசியல் நிர்ணய சபையாக வந்து மாறுச்சு. இந்த அரசியல் நிர்ணய சபைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அமைச்சரவை தூதுக்குழுக்கு கீழே தான் இந்த அரசியல் நிர்ணய சபை உருவாச்சு. இதன் மூலியமாக தான் இந்திய அரசாங்க சட்டம் வந்து, அதாவது அரசியலமைப்பு வந்து வந்தது. முதல்ல ஆரம்பத்தில் இந்த அரசியல் நிர்ணய சபையில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாகாண பிரதிநிதிகளும் தொண்ணூற்றி மூணு சுதேச அரசுகளுடைய நியமன உறுப்பினர்களும் பலுச்சிஸ்தான் சார்பில் ஒருத்தரும் மாகாண முதன்மை ஆணையர் சார்பில் மூணு பேரும் ஆக மொத்தம் இந்த அரசியல் நிர்ணய சபையில் முந்நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் நம்ம அரசியலமைப்பை அரசியல் நிர்ணய சபையில் இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்காங்க. இந்த அரசியல் நிர்ணய சபையோட ஃபர்ஸ்ட் கூட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது வந்துட்டு நடக்குது. எங்க அப்படின்னு பார்க்கும்போது புதுடெல்லியில. இந்த கூட்டத்துடைய ஃபர்ஸ்ட் கூட்டத்தோட தலைவராக, தற்காலிக தலைவராக யார் இருக்கானா டாக்டர் சச்சிதா சச்சிதானந்த சின்ஹா அவர் இருக்கிறாரு. இவரை வந்துட்டு நீங்க தலைவராக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றது யாரு அப்படின்னா ஜேபி கிருபாலானி. இவர் தான் வந்துட்டு தற்காலிக தலைவராக இவரை இருக்க சொல்றாரு. அதுக்கப்புறம் கூட்டத்தொடர் நடக்கும் போதே இவர் இறந்துருந்த சச்சிதானந்த சின்ஹா இறந்ததுனால இந்த அதோடைய தலைவராக வந்துட்டு யார் வராருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இவர் வந்து அதோட தலைவராக வராரு. H C Mukherjee, V T Krishnamachari இவங்க ரெண்டு பேரும் அரசியல் நிர்ணய சபையோட துணைத் தலைவர்களாக இருக்காங்க. இந்த அரசியலமைப்பான அந்த கூட்டத்தொடர் வந்து கிட்டத்தட்ட பதினோரு அமர்வுகள்லாம் நடக்குது. எத்தனை நாட்கள்னா நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் வந்து இந்த அரசியலமைப்பை உருவாக்குறதுக்கான கூட்டத்தொடர் வந்து நடக்குது. இதில் வந்து சுமார் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் வந்துட்டு முன்வைக்கிறாங்க. சில திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுது, சில திருத்தங்கள் வந்துட்டு நிராகரிக்கப்படுது. இதில் வந்து சிலது வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க, சிலது வந்து நிராகரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த சட்டத்தை வந்துட்டு ஏ ஏற்றதுக்கு இந்த வரைவு குழு அப்படிங்கிற ஒரு வரைவு குழு வந்துட்டு உருவாக்குறாங்க. அந்த இந்திய அரசியலமைப்போட சட்ட வரை சட்ட வரைவு குழுவோட தலைவர் வந்துட்டு அம்பேத்கர், டாக்டர் பி ஆர் அம்பேத்கரை வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. இவருக்கு கீழே தான் ஒரு குழு சேர்ந்து தான் இந்த சட்டத்தை வந்து இயற்றுது. இதனால இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து அழைக்கப்படுறாரு. இது ஒரு முக்கியமான கொஸ்டின். இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து எப்ப ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படின்னா, அரசியல் நிர்ணய சபையால் எப்ப ஏற்றுக்கொள்ளப்படுதுன்னா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வந்துட்டு அரசியல் நிர்ணய சபையால ஏற்றுக்கொள்ளப்படுது. எப்ப நடைமுறைக்கு வருதுன்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து நடைமுறைக்கு வருது. இந்த நாளை தான் நம்ம குடியரசு தினமா கொண்டாடுறோம். இதை வந்துட்டு நினைவா இந்த சட்டம் இயற்றப்பட்டத நடைமுறைக்கு வந்ததோட நினைவாக தான் நம்ம குடியரசு தினத்தை வந்துட்டு கொண்டாடுறோம். கிட்டத்தட்ட இந்த விவாதங்களோட தொகுப்பு இருக்கு இல்லையா, இந்த சட்டத்தை இயற்றதற்கான விவாதங்களோட தொகுப்பு பன்னெண்டு தொகுதிகளா நடைபெறுது. இந்த சட்டத்தை வந்து கைப்பட எழுதினவர், நம்மளுடைய இந்திய அரசியல் சட்டத்தை எழுதி கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தா பிரேம் பெஹாரி நரேன் ரைட ரைடஜ் ரைஜடா. இவர் தான் வந்துட்டு எழுதி கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட இவர் வந்து இத்தாலிய பாணியில எழுதி கொடுக்குறாரு. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமானது முகவுரை, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு பாகங்கள், அதுக்கு கீழே முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சட்டப்பிரிவுகள், அதுக்கு கீழே எட்டு அட்டவணைகள், இது இப்படி இந்த மாதிரியான ஒரு அமைப்பு முறையை கொண்டது தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம். நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் பார்த்தோம்னா இது ஒரு இதை மட்டும் பேஸ் பண்ணி எடுக்கிறது கிடையாது. இது பல நாடுகளுடைய சட்டங்களை வந்துட்டு ஆராய்ஞ்சு அதில் எது சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு அதை வந்து ஒவ்வொன்றா சூஸ் பண்ணி அப்படி தான் ஏற்றுறாங்க. அப்படி வந்துட்டு ஒன்று ஒவ்வொரு ஒவ்வொரு பிரிவும் ஒவ்வொரு சட்டமும் எங்கேருந்து இந்த ஒவ்வொரு செயல்முறையும் எங்கேருந்து கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தா நம்மளுடைய இந்திய அரசியலமைப்போட மூலங்கள்னு பார்த்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இந்திய அரசாங்க சட்டம், நம்ம சுதந்திரம் பெறதுக்கு முன்னாடி இந்திய அரசாங்க சட்டம்னு ஒன்று இருந்தது இல்லையா, அதுல இருந்து என்னென்னவெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னா கூட்டாட்சியோட விதிகள், ஆளுநரோட பதவி, நீதித்துறை, பொது தேர்வாணையங்கள், நெருக்கடி காலத்துல இருக்கக்கூடிய விதிகள், நிர்வாக விவரங்கள் விவரங்கள் இதை எல்லாத்தையும் வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு சட்டத்துல இருந்தே அதோட மூலமா அதை பேஸ் பண்ணியே எடுத்துக்கிறாங்க.
அடுத்து பிரிட்டன் அரசு அவங்களோட அரசியல் அமைப்புல இருந்து எதெல்லாம் காப்பி பண்றாங்க அப்படின்னா நாடாளுமன்ற அரசு, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற செயல்முறைகள், இடைக்கால தலையாணைகள், இதை எல்லாத்தையும் வந்து பிரிட்டன் கிட்ட இருந்து அவங்க கிட்ட இருந்து நம் அந்த காப்பி பண்ணி நம்மளோட செயல்முறைக்கு கொண்டு வராங்க. அப்புறம் அமெரிக்க அரசியலமைப்புல இருந்து எதுல எடுக்கிறாங்கன்னு பார்த்தா அடிப்படை உரிமைகள், நிதி சீராய்வு, குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம், உயர் நீதிமன்ற மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், குடியரசு துணைத் தலைவர் துணைத் தலைவர் இவங்களையெல்லாம் பதவி நீக்கம் செய்யும் முறை, இதையெல்லாம் வந்து நம்ம அரம அமெரிக்க அரசியலமைப்புல இருந்து எடுத்துக்கிறாங்க. அதே போல் அயர்லாந்துல இருந்து அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை வந்துட்டு மூலமாக எடுத்துக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவிலேருந்து வணிகம், வர்த்தக சுதந்திரம், நாடாளுமன்றத்தில் ஈரவைகளோட கூட்டு கூட்டம் அதை வந்துட்டு எடுத்துக்கிறாங்க. ஜெர்மான் ஜெர்மனி மற்றும் வெய்மர்லேருந்து நெருக்கடி காலத்தில் வந்து அடிப்படை உரிமைகளை வந்துட்டு பறிக்கப்படுறது, இதெல்லாம் வந்து அந்தந்த நாடுகள்கிட்ட இருந்து நம்ம மூலமாக எடுத்துக்கிறாங்க. அதே போல் கனடா கிட்ட இருந்து ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி, மத்திய அரசிடம் இதர அதிகாரங்கள், பொது பொதுப்பட்டியல், மத்திய அரசால் மாநில ஆளுநர் வந்து நியமனம் செய்யப்படுறது, உச்ச நீதிமன்ற நீதிம உச்ச நீதிமன்றத்தின் அறிவுரை மற்றும் அதோட அதிகார வரம்பெல்லாம் கனடா கிட்ட இருந்து காப்பி பண்ணிக்கிறாங்க. சோவியத் யூனியன் இருந்து பார்க்கும்போது அடிப்படை கடமைகள், முகப்புரையில் சமூக, பொருளாதார, அரசியல் இந்த நீதி மாண்புகள், அதுக்கப்புறம் அடிப்படை கடமைகள் இதெல்லாம் வந்துட்டு சோவியத் யூனியன்லேருந்து பெ பெற்றுக்கொள்கிறாங்க. அடுத்து தென்னாப்பிரிக்காவில் பார்த்தோன்னா அரசமைப்பு திருத்த சட்டம் செயல்முறை, அப்புறம் மாநிலங்களவையில் உறுப்பினர்களை தேர்வு செய்யும் முறை, இதெல்லாம் வந்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து காப்பி பண்ணிக்கிறாங்க. அந்த நம்மளுடைய இந்திய அரசியலமைப்போட சிறப்பு இயல்புகள் என்னென்னு பார்க்கும்போது இது நம்ம உலகத்தில் உலகத்திலேயே மிக நீளமாக எழுதப்பட்ட கையால் எழுதப்பட்ட அரசமைப்பு என்னன்னா அப்படிங்கிற பெருமை வந்து நம்மளுடைய இந்திய அரசியலமைப்புக்கு வந்து சாரும். அடுத்தது சில நேரங்களில் சில இடங்கள்ல நம்ம இந்திய அரசியலமைப்பு வந்து நெகிழும் தன்மை கொண்டதாகவும், சில நேரத்தில் நெகிழாமல் இருக்கப்பட்டு இறுக்கமாக இருக்கிற தன்மை கொண்டதாகவும் இருக்கு. அடுத்தது இறையாண்மை, சமதர்மம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு, இதெல்லாம் வந்து அப் தனித்தனியாக அந்த அப்கமிங் கிளாஸ்ல அப்படின்னா என்னென்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்தோட ஆட்சி முறை, நாடாளுமன்றத்தில் எப்படி ஆட்சி இருக்கோ அதே மாதிரி தான் மாநிலங்கள்லையும் இருக்குது அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஆட்சி முறை. ஒற்றை குடியுரிமை, இங்கே வந்து மாநிலங்களோட குடியுரிமை கிடையாது. இந்தியாவில் வாழ்கிற எல்லாத்துக்கும் இந்தியன் சிட்டிசன்ஷிப் மட்டும்தான், மாநிலங்களுக்கு தனி குடியுரிமை கிடையாது. அதுக்கப்புறம் வயது வந்தோர், பதினெட்டு வயது நிரம்பிய யாருமே ஓட்டு போட்டு தனக்கான தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை. அதுக்கு அடுத்தது சுதந்திரமான ஒருங்கிணைந்த நீதியமைப்பு, அதான் மாவட்ட நீதிமன்றம், மத்திய உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இவங்கெல்லாம் ஒருங்கிணைந்திருப்பாங்க. ஆனால் இவங்க ஒரு அரசியலோட அமைப்புல இருந்து இவங்க சுதந்திரமாக செயல்படக்கூடிய தன்மை இருக்கு. அதுக்கப்புறம் அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள்லாம் வந்து தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். அரசு வழிகாட்டு நெறிமுறைகள், கூட்டாட்சி மற்றும் அல்லது ஒற்றையாட்சி, நிதி சீராய்வு, சமநிலை, நாடாளுமன்ற மேலாதிக்கம், இதெல்லாமே இதோடைய சிறப்பியல்புகள் தான். Thank you friends, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தென் இதோட கண்டினியூஷன்ஸ் வந்து அப்கமிங் கிளாஸஸில் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம்.